ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால இந்த காலை வேளையில உயிர்ப்பிக்கும் தெய்வ வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தெய்வ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில நாம் தூக்கத்தை குறித்து பார்க்க போகிறோம். அநேகர் தூங்குறதுக்கு நேரம் இல்லாமல் வேலை, தன்னுடைய படிப்பு, பணம் சம்பாதிக்க வேண்டும் அப்படி சொல்லி நிறைய பேர் தூக்கத்தை மறந்து தூக்கத்தை வெறுத்து தங்களுடைய வாழ்க்கையில ஓடுகிற அநேகரை பார்க்க முடியும். ஆனால் இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க, எந்த வேலையும் செய்யாம, படிக்காம, உழைக்காம தங்களுடைய நேரம் முழுவதும் தூக்கத்திலேயே செலவழிக்கிற அநேகரை பார்க்க முடியும். அந்த தூங்கிக் கொண்டே இருக்கிறவர்கள் வாழ்க்கையில எந்த காலத்துக்கும் மேன்மைக்கே வர முடியாதபடிக்கு அவர்கள் அந்த குறிப்பிட்ட லெவல்லையே இருப்பதை நாம் பார்க்க முடியும். இரவும் தூங்கி பகலும் தூங்கி எல்லா நேரங்களையும் தங்களுடைய தூக்கத்திலேயே தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு போகிற அநேகரை பார்க்க முடியும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அதிகாலையில் தேடுவோர் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லி. வாழ்க்கையில உயர்ந்து வருவதற்கு அதிகாலை தெய்வ சமூகத்துல நின்று ஆண்டவரை தேடி ஆண்டுடைய சப்தத்தை கேட்டு சுறுசுறுப்போடு கூட அந்த நாள் முழுவதும் வேலை செய்கிற அநேகருடைய வாழ்க்கையை கவனித்து பார்ப்போமானால் அவர்கள் எல்லாம் வாழ்க்கையில உயர்ந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரனாவாய், கண் விழித்திரு, அப்பொழுது ஆகாரத்தினால் திருப்தியாவாய் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த நாட்கள்ல குறிப்பிட்ட அளவுக்கு மேலாய் தூங்காதபடிக்கு உங்களுடைய தூக்கத்தை வெறுத்து ஆண்டவரோட சமூகத்தை தேடுவதிலும் உங்களுடைய வேலை, உங்களுடைய படிப்பு, வாழ்க்கையில உயர்ந்து வருவதற்குண்டான காரியங்களை கருத்தாய் நீங்கள் தேடுவீர்களானால் கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் மேன்மைக்கு கடந்து வருவது நிச்சயம். இன்றைய தினம் கர்த்தர் இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. அதிகாலை ஆண்டோட சமூகத்தை தேடுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.